மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது ஒன் பிளஸ் ஒன், சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் சு புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பிச்சு பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் பதினைந்து நாட்கள், ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள். இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய, வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்துக்கு முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணி, நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழில முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? மேஷராசினர்களே, நவம்பர் மாத பலன்கள், உங்களுக்கான நவம்பர் மாத பலன்கள். ஆக காலச்சக்கரத்துக்கு முதல் ராசி, மனித படைப்பில் முதல் ராசி மேச ராசி. தற்போது முன்னணியில் இருக்கக்கூடிய கிரக யோகங்களை பெறுபவர்களும் பெறுபவர்களும் மேசராசினர்களே. ஏனென்றால் அனைத்து சுகங்களும் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம், எல்லாவித சுகங்களையும் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம், எல்லாவித யோகங்களையும் பெறக்கூடிய ஸ்தானம் சுகஸ்தானம். நான்காம் இடம் கேந்திரம். அந்த இடத்தில் குரு பகவான் எல்லாவித யோகங்களையும் எல்லாவித செல்வங்களையும் எல்லாவித சொத்துக்களையும் எல்லாவித கல்வி யோகங்களையும் எல்லாவித தனயோகங்களையும் சொத்து யோகங்களையும் பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற ஒரு நான்காம் இடம், மகிழ்ச்சியான வாழ்க்கை தருகின்ற ஒரு நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நான்காம் இடம்.
ரொம்ப இப்படிப்பட்ட ஒரு யோகம் என்பது ஒரு சரியான காலம். நினைத்ததை சாதிக்கலாம், நினைத்த சொத்துக்களை அடையலாம், நினைத்த கல்வி படிக்கலாம், நினைத்த வாகன யோகங்களை பெறலாம். வீட்டுக்கு தன்னை போல எல்லாமே வந்து சேரும், தானா நடக்கும். லேசா முயற்சி செஞ்சா போதும், வெற்றி உங்களை தேடி வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மேஷத்திற்கு நான்காம் இடம் அனைத்து சுகங்களையும் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்தில் குருபகவான் உச்சம் பெற்று பல யோகங்களை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உச்ச பலன். ஒரு உச்ச பலன் என்பது சிறப்பான அம்சம். சந்திரனுக்கு, அதாவது சந்திரனுடைய வீட்டில் குருபகவான் உச்சம் பெற்று இருப்பது மனதுக்கு மகிழ்ச்சியான எல்லாவித யோகங்களும் ஏற்படும். எல்லாவித யோகங்களும் சொத்துக்களும் சுகங்களும் வாகன யோகங்களும் பதவி யோகங்களும் பதவி முன்னேற்றங்களும் தொழில் முன்னேற்றங்களும் ஏற்படும். அடுத்ததாக இந்த கேது ஐந்தாம் இடத்தில் இருப்பது முன்னோர்கள் தோஷம், முன்னோர்கள் பாவ முன்னோர்களை பாவச் செயல் வந்து பழிபாவங்கள் சில குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில், குலதெய்வ வழிபாட்டில் சில குறைபாடுகள், முன்னோர்களுக்கு ஒரு குறைபாடான ஏதாவது குறை வச்சிருப்பீங்க, அந்த குறைகளை தீர்ப்பதற்கு ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் சென்று முன்னோர்களுக்கு சில வழிபாடு செய்து செய்து வருவது ஒரு சிறப்பு. சரிங்களா? இல்லை என்றால் அருகிலுள்ள விநாயகனை வழிபடுவது ஒரு சிறப்பு முன்னோர்களுக்காக. அடுத்து உங்களுக்கு சுக்கிரனாகப்பட்டவன் தற்போது இருக்கக்கூடிய நிலையிலும் பொருளாதாரம், வங்கியில் கடன் பெற்று தொழில் தொடங்கக்கூடிய, ஒரு தொழில் நிர்வாகத்தை நடத்தக்கூடிய, நல்ல பதவியை பெறக்கூடிய ஒரு இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அவர் வந்து சுக்கிரனாகப்பட்டு வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நவம்பர் மாதத்தில் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஐப்பசி பதினேழாம் தேதி துலா ராசியில் ஆட்சி பெறுகின்றார். அது வந்து மேச ராசிக்கு ஏழாம் இடம். அங்கே ஏற்கனவே சூரியனும் புதனும் இருக்கிறார். சூரியனும் புதனும் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்ட சூரியன் ஏழாம் இடத்தில் நீசம் பெற்று மேலும் புதனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது சுக்கிரன் சேராத இருக்கின்ற பட்சத்தில் திருமண பிரச்சனைகள், ஆண் பெண் திருமண பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். திருமணம் தடைபட்டிருக்கும், திருமணம் தடைபட்டிருக்கும். அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு யோகத்தில் சுக்கிரன் அந்த இடத்துக்கு வர்றார். சுக்கிரன் கலஸ்தரக்காரகன்.
அதே நேரத்தில் ஒரு கூட்டு தொழில், ஒரு கூட்டு தொழில். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சிலருக்கு மாமன் மாமன்ட்ட கூட்டு தொழில், மாமன் உறவுகள், மாமன் உறவுல கூட்டு தொழில் நிச்சயம் அமையும். மேசராசிக்காரவங்களுக்கு மாமன் உறவோடு கூட்டு தொழில் வைக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் சிலருக்கு வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல திருமண யோகங்கள் ஏற்படும். நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். வெளிநாட்டு திருமண வாழ்க்கை. சிலருக்கு ஷேர் மார்க்கெட், சிலருக்கு சொந்த தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால், சிலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், காதல் திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் சுக்கிரன் அந்த இடத்துக்கு வந்துடுறார். சுக்கிரன் வராத பட்சத்தில் இந்த பிரச்சனை நடந்திருக்கும். சுக்கிரன் வந்துடுறார். சுக்கிரன் வந்தோடனே நல்ல திருமண யோகம் சேர்ந்து வந்துடும், வாகன யோகமும் சேர்ந்து வந்துடும், அதுவும் சரியாயிடும். நினைத்த மாதிரி நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கூட்டு தொழில், இதெல்லாம் வந்து சிறந்து விளங்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு, புதிய குடும்பம், நல்ல குடும்பம் அமையக்கூடிய ஒரு கிரக அமைப்பு கலஸ்திரன். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது நல்ல திருமண வாழ்க்கை கொடுத்துருவார், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கொடுத்துருவார், கூட்டு தொழிலை சிறக்கக்கூடிய நிலைக்கு ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக உலகளவில் உலகளவு ஷேர் மார்க்கெட் அந்த தொழிலில் ஈடு ஈடுபடக்கூடியவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு கொடுத்துருவார். பல மடங்கு தொழில் வருமான முன்னேற்றம் அதிகப்படியாகும். பலவிதமான போட்டி போட்டிகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய சிறந்த பதவியை பெறக்கூடிய நிலை, உலகளவில் உலகளவில் பேரும் புகழும் எடுக்கக்கூடிய நல்ல பதவியை பெறக்கூடிய யோகம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மேஷ காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம், மேஷத்திற்கு எட்டாம் இடம். ஆக அந்த எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சொத்துக்கள் சேரும், பதவியை நல்ல பதவி கிடைக்கும், எதிர்பாராத சொத்துக்கள் சேரும். அதே சொத்துக்கள் வந்து பத்திரம் போட்டாகணும், ஆச்சரியப்படக்கூடிய சொத்துக்கள். அதே போல எதிர்பாராத பதவி, நல்ல பதவி யோகம், ஊராளும் பதவி நாடாளும் பதவி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பதவி யோகத்தை பெறக்கூடியது, பூமி யோகத்தை பெறக்கூடியது, சொத்துக்களை பெறக்கூடிய யோகம். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அந்த உடல் ஆரோக்கியம் தெளிவாக ஆரோக்கிய திடகாத்திரம் ஏற்படுவது, புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது, திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பொன், பொருள், செல்வம், வீடு, வாசல், சொத்து அனைத்தும் திடீர் யோகமாக ஏற்படக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம், மேஷத்திற்கு எட்டாம் இடத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய நிலை. சரிங்களா? ஆக குரு, கேது, சுக்கிரன், சூரியன், புதன் பார்த்தாச்சு, செவ்வாயை பார்த்தாச்சு. அடுத்து தொடர்ந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி ராகு வக்கரம் பட்டு இருக்கும் பொழுது மேலும் மேலும் முன்னேறக்கூடிய யோகத்தை தான் ஏற்படுத்துவார் தவிர சனி ராகு எந்த விதத்திலும் வரக்கூடிய யோகத்தை, வரக்கூடிய லாபத்தை தடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. பல முன்னேற்றங்கள், பல சாதனைகள், மேசராசிக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய ஏற்படும். சரிங்களா? ஆக மேசராசினர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.